வணக்கம். மதிவாணன் ஒரு ஹெட்மாஸ்டர். அவருக்கு கொஞ்சம் சுயநலம் அதிகம், தற்பெருமை ரொம்ப அதிகம். எல்லாரும் நம்மளை பாராட்டணும், நம்மளை மதிக்கணும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு அதிகம். அவர் ஸ்கூலில் ஒரு ரூல் போட்டிருந்தார். எங்கே எந்த ஸ்டூடெண்ட் பார்த்தாலும் ரெண்டு கையை தூக்கி தலைக்கு மேலே நம்ம எப்படி சாமியை கும்பிடுவோமோ அந்த மாதிரி அவருக்கு வணக்கம் சொல்லணும் அப்படின்னு அவர் ஒரு ஆர்டர் போட்டிருந்தார். அதே மாதிரி எந்த டீச்சர் அவரை பார்த்தாலும் மிலிட்ரி சல்யூட் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சல்யூட் வைக்கணும். ஸோ அது வந்து அவர் ஒரு ரூலாகவே போட்டிருந்தார். எப்போ வெளியில் ஸ்கூல் டைம் இல்லாமல் வெளியில் பார்த்தா கூட அந்த மரியாதையை அவருக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் அவரோட ரூல். ஒரு நாளைக்கு அவர் அப்படி ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு பசங்க கிணத்துல தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மதிவாணன் ஹெட் மாஸ்டர் அந்த ரோடை கிராஸ் பண்ணி போறாரு. பசங்க பார்த்தாங்க, ஆனாலும் விஷ் பண்ண முடியல. ஏன்னா தண்ணி இறைக்கும் பொழுது கயிறை விட்டுட்டா கயிறும் போயிடும், அந்த வாளியும் போயிடும். அதனால விஷ் பண்ணல. அடுத்த நாளைக்கு ஸ்கூலுக்கு போனதும் கரெக்டாக அந்த ரெண்டு பசங்களை சார் கூப்பிட்டார். கூப்பிட்டு, நான் ரூல் போட்டிருக்கேன்னு தெரியும்ல, என்னை விஷ் பண்ணணும்னு தெரியும்ல, நீங்கள் ஏன் பண்ணலை? உங்களுக்கு கயிறும் வாளியும் முக்கியமா, எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை முக்கியமான கிளாஸில் அந்த பசங்களெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டார். பசங்க, இல்லை சார், எனக்கு கயிறும் வாளியும் போயிடுச்சுன்னா திருப்பி நான் தண்ணி இறைக்க முடியாதே, அதனால தான் நான் உங்களுக்கு சல்யூட் வைக்கல அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் லாஸ்ட் வார்னிங், இதுக்கு மேலே எந்த காரணமும் நான் ஒத்துக்க மாட்டேன். எவ்வளோ பெரிய ஆபத்தில் இருந்தாலும் சரி, என்னோட முகம் உங்கள் கண்ணில் தெரிஞ்சதுன்னா உடனே என்ன பண்ணணும், ரெண்டு கையை தூக்கி தலைக்கு மேலே வச்சு எனக்கு வணக்கம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டார். பசங்க சரின்னு சொல்லி வந்துட்டாங்க. ஒரு சில நாட்கள் போச்சு. 8th standard பசங்களை மட்டும் சாரு எக்ஸ்கர்ஷன் கூட்டிகிட்டு போகிறாங்க ஸ்கூலில். அப்போ பிரின்சிபல் மதிவாணன், ஹெட்மாஸ்டர் மதிவாணனும் போகிறார். ஒரு கிராமத்து பகுதிக்கு போகிறாங்க. வயல்வெளிகள்லாம் நிறைந்த இடம், நல்ல பம்ப் செட்டெல்லாம் இருக்குது, தொட்டியெல்லாம் இருக்குது, கிணறெல்லாம் இருக்குது. ஸோ அந்த குழந்தைங்க அதெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. எப்படி அவங்க போகிறாங்க அப்படின்னா, முன்னாடி ஹெட்மாஸ்டர் போகணும், பின்னாடி இந்த பசங்க அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகணும். அந்த மாதிரி போகும் பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு ஆழமான தண்ணி தொட்டியில் ஹெட்மாஸ்டர் தவறி விழுந்துட்டார். அவர் கத்துறாரு, என்னை காப்பாத்துங்க, நான் விழுந்துட்டேன் அப்படின்னு. மற்ற பசங்க அவரை ஃபாலோ பண்ணி பின்னாடி போனதுனால பசங்க யாரும் விழலை, சேஃபாக இருந்தாங்க. இப்போ அவங்கெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்து ஒரு பெரிய கயிறை எடுத்துகிட்டு வந்து சார்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் இந்த கயிறை கீழே போடுறோம், நீங்கள் அதை டைட்டாக பிடிச்சிக்கோங்க, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து இழுத்து உங்களை மேலே கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இவரும் சரின்னு சொல்கிறாரு. பசங்க அவங்களோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டு இழுத்து மேலே கொண்டு வராங்க. அந்த தொட்டியோட பார்டர் கரை கிட்ட வந்த உடனே அவரோட முகம் தெரியும் இல்லையா? முகம் தெரிஞ்ச உடனே ஒரு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணிட்டான், ஐயோ சார் மூஞ்சி தெரியுதுடா, தலைக்கு மேலே கையை தூக்கி கும்பிடுங்கன்னு சொல்லிட்டான். அவ்வளோதான். இல்லைன்னா இவர் தான் பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாரே. அதனால என்ன பண்ணிட்டாங்க, மொத்தமாக கயிறை விட்டுட்டு தலைக்கு மேலே கையெடுத்து கும்பிட்டாங்க. மறுபடியும் சார் கீழே விழுந்துட்டாரு, கத்துறாரு. முதல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, தூக்குறாங்க, மறுபடியும் முகம் தெரியுது, கைத்தை விட்டுட்டாங்க. மூணாவது தடவை சார் உஷாராயிட்டாரு. ஐயோ இந்த பசங்க இந்த தடவை விட்டுறக்கூடாது நம்மள அப்படின்னு அந்த முகம் தெரியறதுக்கு முன்னாடியே, பசங்களா நீங்கள் எனக்கு கை தூக்கி மரியாதை செலுத்த வேண்டாம், நீங்கள் செலுத்தின வரைக்கும் போதும், கயிறை விட்டுறாதீங்க, யாரும் வந்து சாருக்கு வணக்கம் வைன்னு சொல்லாதீங்க, என்ன மொத்தமாக கரையில் வெளியில் கொண்டு வந்துருங்க, திருப்பி தொட்டிக்குள்ளே விட்டுறாதீங்க அப்படின்னு அவர் கெஞ்சுறாரு. சரின்னு சொல்லி இந்த தடவை பசங்க என்ன பண்ணிட்டாங்க, வணக்கம் வைக்காம கையை தலைக்கு மேலே தூக்காம ஃபுல்லாக அவரை கயிறோட சேர்த்து பிடிச்சி மேலே தூக்கி வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த கதையை படித்த உடனே எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. மரியாதை அப்படின்றது தானாக கொடுக்கணுமா, கேட்டு வாங்கணுமா? கேட்டு வாங்குறதுக்கு பேர் மரியாதையா பிச்சையா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வந்தது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இல்லை சிறிய மனிதர்களாக இருந்தாலும் ஒருத்தருக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா அவங்களோட மனசுலேருந்து வரணும். கொடுக்குறவங்களோட மனசுலேருந்து வர்றதுக்கு பேர் தான் மரியாதை. அது எப்போ வரும்? நம்மளோட சொல்லால செயலால இப்படிதான் வரும். நம்ம ஒரு விஷயம் சொன்னால், நல்ல விஷயமா சொன்னால் நம்ம மேலே ஒரு மரியாதை வரும். இல்லை நம்ம செய்கிற செயல் அடுத்தவங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருந்ததுன்னா அதை பார்த்து ஒரு மரியாதை வரும். ஒரு டைம் கீப் அப் பண்ணணும்னா ஒரு மரியாதை வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம், நிறைய விஷயங்கள் நம்ம சின்ன சின்னதாக செய்கிற வாயில்லாத ஜீவன்களுக்கு பார்த்து உதவி செய்கிற போது அதை பார்க்குறவங்களுக்கு ஒரு மரியாதை வரும். இந்த மாதிரி எத்தனையோ சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக மரியாதையை நம்ம பில்ட் பண்ணிகிட்டே வரலாம். அதை விட்டுட்டு நான் பெரிய ஆள், நான் ஹெட்மாஸ்டராக இருக்கேன், நான் பிரின்ஸிபலாக இருக்கேன், நான் பாஸாக இருக்கேன், எனக்கு நீங்கள் சல்யூட் வைக்கணும், இப்படி தான் சல்யூட் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் நமக்கே ஆபத்தாக வந்து முடியும். அதுதான் இந்த ஹெட்மாஸ்டருக்கு நடந்தது. அவரு தான் ஒரு ரூல் போட்டார், என்னை எங்கே பார்த்தாலும் எவ்வளோ ஆபத்தாக இருந்தாலும் தலைக்கு மேலே ரெண்டு கையை தூக்கி வணக்கம் வைக்கணும். அவருக்கு கடவுளுக்கு ஈக்குவலாக நம்மன்ற ஒரு எண்ணம் மனசில் இருந்தது. இப்போ அந்த எண்ணமே அவர் தொட்டிக்குள்ளே விழும்பொழுது பசங்க காப்பாற்ற முடியாமல் போச்சு. இன்னும் ரெண்டு தடவை போட்டிருந்தா என்ன ஆகும், உடம்பு முதுகெலும்பெல்லாம் உடஞ்சே போயிருக்கும் அவருக்கு. அதனால அவர் என்ன சொல்லிட்டாரு, எனக்கு மரியாதை கொடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொன்னார். இப்போ என்றைக்குமே மரியாதை அப்படின்றது கேட்டு வாங்கக்கூடாது. அடுத்தவங்க மனசுலேருந்து தானாக வரணும். எல்லாரையும் பார்த்த உடனேலாம் கையெடுத்து கும்பிடுறதுக்கு நமக்கு தோணாது. அந்த கையெடுத்து கும்பிடணும்னு தோன்ற அளவில் நம்ம ஆக்ஷன் இருக்கணும். அதுதான் உண்மையான மரியாதை அப்படின்றது இந்த கதை மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.